ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து நட்சத்திரங்கள் எதற்காக, நட்சத்திரங்களை எதற்காக பார்க்க வேண்டும். ஜோதிடத்தில் வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள், திதிகள், பன்னிரெண்டு ராசி கட்டங்கள், ஒன்பது கிரகங்கள் எல்லாமே உண்டுதாங்க. நட்சத்திரங்கள் பார்ப்பதற்கு கண்டிப்பாக இருக்குது, இது விஞ்ஞானபூர்வமான உண்மை. ஆனாலும் நட்சத்திரங்களை வந்து எதற்கு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற இதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நான் வந்து ஆன்மீகத்தில் ஒரு பற்றுள்ள வந்தாங்க. ஆனால் ஜோதிடத்தில் ஆன்மீகத்தை புகுத்தக்கூடாது. கிரகங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டவை. அதாவது இறைவன் இல்லாமல் கிரகங்கள் இல்லை. ஆனாலும் பலன்கள் எடுக்கும் பொழுது வந்து இதை நம்ம ஆன்மீகத்தை உள்ளே புகுத்தக்கூடாது. இது எனது மதிப்புமிக்க குருநாதர் சொன்னது, அனுபவத்திலே சரியாக தாங்க வருது. அப்போ நட்சத்திரங்கள் வந்து நம்ம கோவிலில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நட்சத்திரம் வேணும், சரியா? அது போக முக்கியமாக நமக்கு என்ன சம்பவம் நடக்குதுங்கிறத தசாபுத்தி கணிக்கிறதுக்கு ஜனனகால தசா இருப்புன்னு வருது பாருங்களேன். இப்போ சிம்ம ராசியில் பிறந்தாங்கன்னா பூரம் பூர நட்சத்திரம்னா சுக்கரதசை இருப்பாக இருக்கும். அதாவது பிறவியில் அவருக்கு சுக்கரதசை பாதத்தை பொறுத்து இருக்குது. ஒன்றாம் பாதம்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒன்றாம் பாதம்னா அந்த இருபது வருஷத்தில் ஒரு பத்தொம்பது வருஷம் இந்த மாதிரி இருப்பு இருக்கும். நாலாம் பாதம்னா கடைசியாக ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கோங்களேன், அஞ்சுலேருந்து நாலு வருஷம் இருப்புகள் வரும். அதுலேருந்து தான் இப்போதைக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சு பார்க்குறதுக்காக அந்த நட்சத்திரம் வேணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாம நட்சத்திர எழுத்துக்கள்னு வச்சுருப்பாங்க பஞ்சாங்கத்தில். இந்த அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒரு குறிப்பிட்ட எழுத்துக்களை வச்சு பேர் வைப்பாங்க. அது எதுக்காகனா ஜாதகம் எழுதாத நேரத்தில் அப்போ வந்து நம்ம பேரை சொன்னோம்னா இந்த நட்சத்திரத்தை தான் இவர் இருப்பார் அப்படின்னு யூகிச்சு சொல்கிறதுக்கு தான் சொன்னது. அதுக்கு நட்சத்திரம் வேணுங்க கண்டிப்பாக. அது போக ஆன்மீகத்தில் சில விஷயங்கள் உண்டு. அதாவது இந்து மதம் வந்து பிறவிகள் அடுத்தடுத்து இருக்குன்னு சொல்லுது. அப்போ ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருந்தால் தனுஷ்டா பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் அடப்பு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நட்சத்திரம் பார்த்தா தான் எந்த நட்சத்திரத்தை அவர் மரணம் அடைஞ்சாருன்னா அவங்களுக்கு பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம பார்க்கணும். இது ஆன்மீக விஷயம். இப்போ நம்ம மேலே போய் யார் பார்த்தா அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து உண்மையிலேயே பிற ஒரு ஆன்மீகத்தில் அடுத்தடுத்த பிறவிகள் இருக்குது அப்படிங்கிற அமைப்பு உறுதியான விஷயம். பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் நம்ம பிறக்கிறோங்கிறது உறுதியான செயல். அப்போ அதுக்கு நட்சத்திரத்தை பார்க்கணுங்க. ஆனால் ஒரு கிரகம் இந்த நட்சத்திரத்தில் இருக்குது அதனால இந்த பலன்னு சொல்கிறதுல கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் எவ்வளவோ ஆய்வு பண்ணிவிட்டேன். என்னுடைய குருநாதர் உணர்த்திய விஷயம், நட்ச கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சுப ஒளி இருள். இப்போ ஒரு கிரகத்தை வந்து அவர் என்ன சுய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரம் அதிபதி நல்லபடியாக உச்சமாக இருந்தாலும் சரி, சனி பகவான் வந்து கிட்ட நெருங்கிட்டாருன்னா பலன் போச்சு. ராகு கிட்ட நெருங்கிடுச்சுன்னா அந்த கிரகத்துடைய பலனை பூரா இழுத்துக்கிறோம், ராகு தசையெல்லாம் தரும். ஆக நட்சத்திரத்தை கிரகங்கள் வந்து நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்கிறதுங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இதை இந்த விஷயத்தை வந்து நான் வந்து இப்போ உதாரண ஜாதகம் மூலம் நிறையா விளக்க இருக்கேன். எல்லா ஜாதகத்துலேயுமே சொல்லலாம், நுட்பமாகவே நான் விளக்குவேன். அடுத்தடுத்து பாருங்கள். ஆர்வலர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள், பொதுமக்கள் எல்லாரும் பாருங்கள். கிரகங்களுடைய இருள் ஜோலி வெளிச்சம் தாங்க ஜோதிஷம். ஜோதிஷம்னா என்ன? ஒளியியல்னு அர்த்தம். ஒளி இருந்தால் தான் நல்ல பலன், இருள் இருந்தால் பலன் இல்லை அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் பௌர்ணமியில் பிறந்தவங்க ஒரு உயர்குடி பிறப்பு, ஒரு கஷ்டப்படாமல் பிறக்கிறவங்க இருக்கக்கூடிய அமைப்பில் நல்லா வாழ்கிறவங்கன்னு சொல்கிறதுங்க. அதுக்காக அமாவாசை எல்லாத்துக்குமே விதி விலக்கு. அமாவாசையில் பிறந்துட்டா தோஷமாக அப்படி கிடையாது. குரு பகவானுடைய பார்வை விழுந்துச்சுன்னா அது சிறப்பாகும். ஜோதிடத்தில் எதையுமே ஒரு விதியில் சொல்ல முடியாதுங்க. எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற மாதிரி அடுத்தவங்க பார்க்கக்கூடிய அமைப்பில் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கட்டண முறையில் கிரக விளக்கத்தோடு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நாளை வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.